அடாடாடாடா, வாசிப்பா அது நாத மழையா. என் பேரு ஆர் எஸ் பட்டாபிராமன். சிக்கனமா என்ன பட்டாபி பட்டாபின்னு கூப்பிடுவாங்க. சார், நீங்க இருக்க வேண்டிய இடம் இது இல்லைங்க. என் கூட புறப்பட்டு டவுனுக்கு வாங்க. உங்களை சபாவில வாசிக்க வச்சு உங்க சரித்திரத்தையே மாத்தி காட்டுறேன்.
ஐயா, நான் கோயில்ல நாயனை வாசிச்சிருப்பேன். சாமி கும்பிட வரவங்க சம்பிரதாயத்துக்கு கொஞ்ச நேரம் நின்று கேட்டு போயிடுவாங்க. இன்னைக்கு சபையில நாயனை வாசிக்க வச்சு ரொம்ப பெருமைப்படுத்திட்டீங்க. அவங்க எல்லாம் கைத்தட்டி ரசிச்சப்ப என் கண்ணெல்லாம் கலங்கி போச்சு. போதுமையா, நான் எடுத்த ஜென்ம பலனை அனுபவிச்சுட்டேன். உத்தரவு கொடுத்தீங்களா புறப்படுவேன்.
புறப்படுறதாவது சாப்பிட்டு போங்க.
இப்பதான் நாங்க டிஃபனே சாப்பிட்டோம்.
மணி ஒன்பது சில்லறை தானே ஆகுது. ராத்திரி பனிரெண்டு மணிக்கு பயங்கரமான மிலிட்டரி சாப்பாடு இருக்கு.
நம்ம ஆட்கள் பஸ் ஸ்டாண்ட்ல காத்துட்டு இருப்பாங்க.
ஆட்க தானே, அவங்கள பாத்ரூம் வசதியோட ஒரு இடத்துல செட்டப் பண்ணிட்டேன். மேலும் சபா கச்சேரிகளுக்கு நாலஞ்சு தேதிகளுக்கு உங்களை கேட்காம கமிட்மெண்ட் பண்ணிட்டேன், மன்னிக்கணும். அநேகமா இதே டவுன்ல நிரந்தரமா நீங்க இருக்க வேண்டியது வந்தாலும் வரலாம். பேபி,
ஆ, இதோ வந்துட்டேன் மாமா.
என் தங்கச்சி பொண்ணு பெரிய வித்துவான். தாம் தகிட தை, தாம் தகிட தை, தாம் தகிட தை, பச்சை புள்ள. இத கையில பிடிச்சு கொடுத்துட்டு தான் என் தங்கச்சி பரலோகம் போயிட்டான். அன்னையிலிருந்து நான் தான் வர செலவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுப்புல விரலை சுட்டுக்கிட்டா கூட அம்மான்னு அழ தெரியாது, மாமா மாமான்னு அழுவும். ஏமா?
ஆமா மாமா.
என்ன? ஆமா மாமா, பெரியவங்க வந்திருக்காங்க, அவங்கள கவனிக்காம கீழே என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
எல்லா வேலையும் பண்ணி வச்சுட்டு குளிச்சுட்டு துணி மாத்திட்டு வந்தேன் மாமா.
செல்ல கட்டி. கண்ணா கண்ணா வாடா, மாமாவோட சாப்பிடலாம் வாடா, புல் மீல்ஸ்டா வா.
என்னங்க உட்காருங்க.
ஆஹா, டேய் சண்முக சுந்தரம், அப்பா ஊதுறது எப்படிடா?
அப்பா, நீ இப்படி ஊதுறத விட இப்படித்தான் நல்லா ஊதுற.
டேய் உள்ள வாடா, சும்மா வாயேன்.
ஏன்பா? என்னப்பா?
கிண்டலா? ஒரு கீர்த்தனைய பன்னெண்டு வருஷமா சொல்லி கொடுக்கிறேன், உனக்கு வரமாட்டேங்குதே. ஊதுடா, வாசிடா. ஏய் என்ன சங்கா ஊதுற, எங்க வாயால பாடு.
வாதாபி கணபதிம் பஜே ஓ வாதாபி கணபதிம் பஜே ஓ வாதாபி கணபதிம் பஜே.
ஓஹோ, வாய்ப்பாட்டா நல்ல வருத
வாய்ப்பாட்டா நல்லா வருது, இத வச்சா வரமாட்டேங்குது, என்ன பண்றது?
வாசிடா அண்ணா.
இங்க பாரு, இந்த அடிக்கிற வேலை மாத்திரம் வச்சு வச்சுக்கிட்டேன்.
இத பிள்ளையா?
ஆமா, ஒரு பெரிய யானை பிளிர்றாங்க.
ஏய் கொஞ்சம் இறங்கி வாசிடா.
இறங்கியா?
ஏய் இந்த இறங்கி இல்ல, இதுல இறங்கி வாசி.
அடப்பாப்பா, எனக்கு இதெல்லாம் வராது.
ஏய் அங்க சேது கோயில்ல வாய்ச்சானே, அந்த வாசிப்ப கேட்டுக்கிட்டு ஜனங்கள்லாம் வாயை திறந்துக்கிட்டு வாயில போற எலி தெரியாம மெய்மறந்து நின்னானுங்களே.
அவங்க அப்பா நல்ல ஞானஸ்தன், அந்த ஞானம் எல்லாம் அப்படியே பையன்கிட்ட இருக்குது. எனக்கு அப்பா நீங்க, நான் எப்படி?
அப்ப எனக்கு ஞானமே இல்லைங்கிறியா?
அப்பா உங்க கூட இருந்தது பி எஸ் ஞானம்.
ஏய் அதெல்லாம் சொல்லக்கூடாது, வாசிடா. எங்க அப்ப உங்க தாத்தா நாதஸ்வரம் எடுத்துக்கிட்டு வாயிச்சான்னா பாம்பெல்லாம் அப்படியே படம் எடுத்து ஆகும்டா.
அவர் என்ன பாம்பாட்டியா?
ஏய் மாவாட்டி, அடே இது ஏது தெரியுமா?
ஏது
உங்க தாத்தாவுக்கு மைசூர் மகாராஜா கொடுத்தது. அது மாதிரி நீ வாங்க வேண்டாமா?
என்னையா அவ்வளவு வைக்கிற? இதே கூட
ஏய் அதிகமா பேசாத, உனக்கு சோறு தண்ணி கிடையாது.
சோறு மாத்திரம் போட்டு தண்ணி கடையில பாத்துக்கிறேன்.
ஏய் வாசிடா, வாசி
விடுப்பா, வராதுப்பா, வராதுப்பா, வராதுப்பா.
வாசி ஏண்டா?
அப்பா அடிக்காத, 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 அடிக்காத.
எங்க ஓடுறியா? ஏய் பட்டுக்கிட்டேன்டா.
மாட்டிக்கிட்டியா? மாட்டிக்கிட்டியா?
ஏய்
மாட்டிக்கிட்டியா?
ஐயோ நான் உடைஞ்சிரும்டா.
அப்ப நீ எனக்கு வாசிக்க முடியல, நீ நல்லா வாசி.
ஆ மண்டை மூக்கு மூக்கு
மூக்கு குத்துற.
அடிக்காத.
இந்தா இதையும் வச்சுக்கிட்டு திருத்துறவன் அல போ.
ஏய் வேட்டியை கட்டிக்கிட்டு போடா புடிங்கய்யா. ஏய் சமூக சுந்தரம், ஏய் மக்க முடியாது. ஏய் யானை கட்டி போரடிக்க நாடாது, என்ன கட்டி அடிக்கிறானுங்க. ஏய் அத்தை சின்னம்மா குழந்தையா, ஏய் எது என்னப்பா அது? என்ன பள்ளம் இவ்வளவு துண்டு துண்டு துண்டு. சமூக சுந்தரா, சமூக சுந்தரா, சமூக சுந்தரத்தை பாத்தீங்களா? ஏய் ஏய் மைசூரை பிடிக்கிட்டு, ஏய் மைசூரை பிடிக்கிட்டு வர்றாயா?
அந்த மைசூரை கொடு.
சூ ஏய் சமூக சுந்தரம், ஏய் கல்லு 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 கல்லு. ஏய் உன்னை பத்தி என்னெல்லாம் நினைச்சேன், போயிட்டேடா.
இதை வச்சுக்கிட்டு பணம் தர்றியா?
யோ, இது ஒன்றுதானா?
யோ, இது எங்க பரம்பரை சொத்தியா? மைசூர் மகாராஜா இதை எங்க தாத்தாவை கொடுத்தாரு, எங்க தாத்தா இதை எங்க அப்பாவை கொடுத்தாரு, எங்க அப்பா இதை எனக்கு கொடுத்தாரு, நான் கொண்டாந்து உனக்கு தர்றேன்.
மைசூர் மகாராஜா கொடுக்கிற அளவுக்கு உங்க தாத்தா என்ன செஞ்சாரு?
மகாராஜாவுக்கு முன்னாடி உட்கார்ந்து நாயனை வாய்ச்சாரு, போதும் நிறுத்தியான்னு கழட்டி கழுத்துல போட்டாரு. எங்க குடும்பமே இதாங்க.
பார்த்தா அப்படி தெரியலையே.
உனக்கு சந்தேகம் இருந்தா உனக்கிட்ட நாயன் இருக்கா குடு, இங்கே ஊதி காமிக்கிறேன்.
இல்ல, நம்ம கிட்ட ஒரு சனாய் தான் இருக்குது.
ஷெனாயா? ஐயா, அதுக்கு ரொம்ப தம்மு வேணுமே, என்னால முடியாதுப்பா. என்ன பணம் தரியா நகையை தரியா?
கொடுக்குறான். ஏ ரசீது புக்ல பாய்.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.